இங்கு வேதம் சொல்லுகிறது, நம்மை விசாரிப்பதற்கு ஒருத்தர் என்ன செய்கிறாரு? இருக்கிறார். உங்களை விசாரிக்கிறதுக்கு, என்னை விசாரிப்பதற்கு ஒருத்தர் என்ன பண்றாரு? இருக்கிறார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. நம்ம நினைக்கலாம், என்னை விசாரிக்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லையே, எனக்கு உதவி செய்வதற்கு ஒருத்தருமே இல்லையே, எனக்காக பேசுவதற்கு ஒருத்தருமே இல்லைன்னு நிறைய பேர் நம்ம என்ன செய்கிறோம்? நினைக்கிறோம். என் பிரச்சனைக்கு யார் எனக்கு கேட்டு தருவா? என் போராட்டத்துக்கு யார் எனக்கு என்ன செய்வா? உதவி செய்வா? எனக்கு யார் சப்போர்ட் பண்ணுவான்னு நிறைய நேரத்துல நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம கேட்கிறோம். அநேகர் கேட்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை என்ன செய்வேன்? விசாரிப்பேன். நம்மளை யார் விசாரிப்பாரா? ஆண்டவர். உலகம் சொல்லும், நீ விசாரிப்பற்ற, உன்னை விசாரிப்பதற்கு யாருமே என்ன செய்யாது, கிடையாது, நீ ஒதுக்கப்பட்டவள். இன்னைக்கு கிறிஸ்தவங்கன்னு சொன்னாலே இன்றைக்கு பார்வையெல்லாம் வித்தியாசமா இருக்கிறது. ஒரு நாள் வரப்போகிறது, அன்னைக்கு நம்ம யாருன்னு சொல்லி அவங்களுக்கு என்ன செய்ய